அவன் அடிபட்டு அங்க நொந்து நூலாகி வந்திருக்கான். அப்போ கூட உங்க ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டு கேவலமா பண்றீங்கடா. சௌந்தர்யா எல்லாம் பாத்தீங்கன்னா பட்டுன்னு கேவலமா நடந்துக்குது. தயவு செஞ்சு அதை தயவு செஞ்சு வந்துட்டு வெளியில அனுப்பிச்சிருங்க. எனக்கெல்லாம் செம்ம காண்டாவது. டேய், ஒருத்தன் அடிபட்டு அங்க ஒரு மூணு வாரம் வந்துட்டு விளையாட விளையாட முடியாது அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இதுல வந்துட்டு நீ பண்ணதுதான் நொட்டை, நான் பண்ணதான் நொட்டை, அதுல வந்துட்டு நம்ம தப்பா நம்ம சொல்லிட்டோமே, அதை வந்துட்டு தப்பா ஒரு சாரி கேட்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு அவங்க நினைக்கல. இது வந்துட்டு நான் எப்படிலாம் ப்ரொஜெக்ட் பண்ணணும், நான் வந்துட்டு இப்படிதான் ப்ரொஜெக்ட் பண்ணேன் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு இந்த ஒரு ரெண்டாவது ப்ரோமோல பேசியிருக்காங்க. இது வந்துட்டு எனக்கு ராணுவ ராணுவ பத்தி ஒண்ணு சொல்றாங்க. அது வந்துட்டு கரெக்டான ரீசனே எனக்கு கிடையாது. சத்தியமா வந்துட்டு அவங்க கரெக்டான ரீசன் என்ன பொறுத்த வரைக்கும், நான் லைவ் பாக்குறத பொறுத்த வரைக்கும் ராணுவ பத்தி சொல்றது அவங்க கரெக்டான ரீசன் கிடையாது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சௌந்தர்யா பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏதாச்சும் நம்ம பண்ணணும், எங்க ஒரு சண்டை நடந்தாலும் நம்ம போய் உள்ள போயிட்டு அங்க ஒரு சிம்டம்ஸை கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு தான் வந்துட்டு சௌந்தர்யா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பிட்டை வந்துட்டு இப்போ வந்துட்டு ராணுவ மேல போட்டாங்க. இது எந்த வகையில நியாயம் அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. கேவலமா நடந்துக்கிறதுக்கு இதே ஜெஃப்ரி ஒண்ணுன்னா அப்படியே சொம்பு தட்டிட்டு அப்படியே போறது. சோ இதே ஜெஃப்ரி ஒண்ணுன்னா ஜெஃப்ரி ஏதாச்சும் ஒரு அடிபட்டானா அங்க வந்துட்டு சௌந்தர்யாவால தாங்கிக்க முடியாது. அப்படியே கண்ணீர் அப்படியே பொங்கும், மலர்ந்த கண்ணீர்லாம் வந்து பொங்கும். அப்போதைக்கெல்லாம் தெரியல அங்க அடிபட்டிருக்கா இல்லையா அப்படிங்கறதெல்லாம். இது வந்து சத்தியமா சொல்றேன், இது எந்த வகையில் நியாயம் தெரியல. இந்த ஒரு ரெண்டாவது ப்ரோமோ பார்க்கும்போது அவ்வளவு காண்டாவது எனக்கு. டேய் தயவு செஞ்சு கொஞ்சமாச்சும் திருந்துங்கடா, கொஞ்சமாச்சும் ஒரு உருப்படியா நடந்துக்கங்கடா. எப்ப பாரு நடிச்சுக்கிட்டே இருக்கானுங்க, நடிச்சுக்கிட்டே இருக்கானுங்க. இந்த கோவாக்கு அங்க போனதுக்கு அப்புறம் கூட நடிச்சுக்கிட்டே தான் இருக்கானுங்க. இந்த ரெண்டாவது ப்ரோமோல என்னன்னு பாத்துருக்கோம் பாத்தீங்கன்னா செம்ம காண்டாவது எனக்கு பார்க்கும்போது. ஏன்னா பாத்தீங்கன்னா ராணு வந்துட்டு ரெக்கவர் ஆகி அந்த ஒரு கட்டு போட்டு அந்த மாதிரி இந்த இதெல்லாம் போட்டு வந்துட்டாரு. மேபி வந்துட்டு இன்னைக்கு அந்த டாஸ்க் நடக்கல. இந்த ஒரு ஆரம்பிச்ச உடனே வந்து இந்த ஒரு சன் இந்த ஒரு இது நடந்தனால, இன்சிடென்ட் நடந்தனால இந்த ஒரு டாஸ்க் வந்து நடக்கல, இன்னைக்கு ஃபுல்லாவே நடக்கல. இதுல வந்து மேபி வந்து இந்த ஒரு டாஸ்க் வந்து ஈவினிங் போல தான் நடக்குது. ஏன்னா அந்த ஒரு கிளைமேட்டை பார்த்தா நம்மளுக்கு அப்படிதான் தோணுது. அந்த ஒரு ஈவினிங் ஸ்டேஜ்ல தான் நடக்குது. மேபி வந்து கிளைமேட்டும் இன்னைக்கு கொஞ்சம் டல்லா இருக்க மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஒருவேளை மதியமே நடந்தாலும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. இந்த மூணு வாரம் வந்துட்டு ரொம்ப ரெஸ்ட் எடுக்கணும், மூணு வாரம் வந்து ராணு வந்து ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து அனௌன்ஸ் பண்றாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு அன்சிதா அன்சிதா நிஜமாவே நான் அப்போதைக்கு யோசிக்கல, ஒரு எனக்கு ஐடியாவே வரல, ஒரு எப்படின்னு சொல்றதுன்னா நீ சும்மா தான் பண்ற அப்படின்னு தான் நினைச்சிட்டு நான் வந்து ஆஹ் யோசிச்சேன் அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவங்க வந்து சொல்றாங்க. ஆனா ரொம்ப அழுகுறாங்க. Deepak எல்லாம் வந்து தாங்கிக்கவே முடியல. எப்படின்னா Deepak எல்லாம் வந்து ரொம்ப அன்சிதாவை பிடிச்சி விடுமா அழுவாதம்மா, விடுமா அழுவாத, இது தெரியாம நடந்தது தானே, நீ வந்து உன் இன்டென்ஷன்ல வந்துட்டு நீ அப்படி யோசிச்சிருக்க, நிஜமா அப்போ யோசிக்காதனால நீ வந்து உணர்ந்துட்டீல. சாரி கேட்டாங்க லாஸ்ட்ல வந்து ராணுவ வந்து சாரிடா ராணுவ, நான் வந்து அப்போதைக்கு யோசிக்கல, நிஜமாவே நான் வந்து அப்போதைக்கு யோசிக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து அன்சிதா வந்து ஜென்யூனா வந்துட்டு சாரி கேட்டது வந்து சூப்பராகவே இருந்துச்சு. அண்ட் இதுல சௌந்தர்யா சொல்றாங்க ஒரு பட்டிங் கேவலமா நடந்துவாங்கன்னு அப்படிங்கிறது நான் எதிர்பார்க்கல. அண்ட் உண்மையாவே கீழே விழுந்து உண்மையாவே வந்து இவன் கீழே விழுந்தது வந்து வெளியில தெரியணுங்கிறக்காண்டி வந்து விழுந்தான் போல இருக்கு, தெரியணும் வெளியில எல்லாம் வந்துட்டு வெளியில தெரியணுங்கிறக்காண்டி அவன் பண்ணான் அப்படிங்கிற அளவுக்கு வந்து சொல்றாங்க. என்னம்மா ஒருத்தன் வந்து கை கால் உடையுதுன்னா நான் வெளியில தெரியணும் அப்படிங்கிறக்காண்டி கை கால் உடைச்சுக்குவானா? இல்ல நான் கேட்கிற கேள்வி அப்படிதான். கை கால் ஒருத்தன் இப்ப கை உடையணும்னா நான் எனக்கு வந்து வெளியில தெரியணும், எனக்கு வந்து வெளியில வந்து எல்லாத்துக்கும் தெரியணும், நான் வந்து வெளியில வந்து நல்ல ப்ரொஜெக்ட் ஆகணும், நல்ல ஃபேமஸ் ஆகணும்னா என் கையை நான் உடைச்சுக்கிட்டா, இல்ல என் கை விரல உடைச்சுக்கிட்டா, விரல உடைச்சுக்கிட்டா அப்படியே எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருமா? இதுங்க பண்ற லூட்டிலாம் இருக்கு பாரு. இவன் வந்து விழுந்தது வந்து இவன் வெளியில தெரியணுங்கிறக்காண்டி தான் இதெல்லாம் பண்ணான், வெளியில தெரியுங்கிறக்காண்டி தான் இவன் வந்து விழுந்தான் அப்படிங்கிற அளவுக்கு வந்து பிட்டுறான் போது.
கேவலத்துக்கு கேவலமா வந்துட்டு ஒரு ரீசன் வந்துட்டு சொல்லுது. எப்ப பாரு வந்துட்டு ராணுவ பாத்தீங்கன்னா எவ்வளவு அடிமட்ட ரேஞ்சுக்குள்ள வந்துட்டு நம்ம சௌந்தர்யா வந்து பேசுவாங்க, நம்ம எல்லாருமே தெரியும். அந்த அடிமட்ட ரேஞ்சுக்குள்ள இப்போ ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. அப்போ கூட ஒரு ஒரு சாரி ஜெனினோ ஒரு சாரி கேட்காம, நான் அப்படி சொன்னது தப்புடா, அப்படி செஞ்சது தப்புடா அப்படின்னு தெரிஞ்சு சாரி கேட்காம இவங்க என்ன பண்றாங்கன்னா, நீ விழுந்தது வந்து வெளியில தெரியணுங்கிறக்காண்டி தான் நீ விழுந்திருப்ப போல இருக்கு, அதை தான் நாங்க நினைச்சோம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து சொல்றாங்க. இதுக்கு வந்து தலை வந்து செம்மையா வந்துட்டு ரிப்ளை கொடுக்குறாப்ல. இந்த மாதிரி ரிப்ளை எப்பயுமே கொடுத்தானா தலை வந்து டாப் ஃபைவ்ல வரைக்கும் அதிகமான சான்ஸ் இருக்குது. அண்ட் இந்த மாதிரி பண்ற இந்த மாதிரி வந்து எல்லாருமே ப்ரொஜெக்ட் பண்ணி ப்ரொஜெக்ட் பண்ணி அவனை மட்டம் தட்டுற மாதிரி தான் எனக்கு வந்து. ஜெஃப்ரி வந்துட்டு நல்லா மட்டம் தட்டிட்டானுங்க. அது வந்து இந்த சௌந்தர்யாலாம் இன்னமும் சொல்றேன், சௌந்தர்யாலாம் திருந்தவே திருந்தாது. இன்னமும் ஒரு ஜெஃப்ரிக்கு ஒண்ணுன்னா ஓடும், ஆனா அடுத்த ஒண்ணு ஒண்ணுன்னா அப்படியே உட்காந்து அப்படியே வேடிக்கை தான் பார்க்கும் பொழுது, அடுத்த ஒண்ணு ஒண்ணுன்னா போவே போகாது. அங்க எப்படி அப்படியே பாசங்கள் கொட்டுது, அங்க ஜெஃப்ரி கிட்ட பாசங்கள் கொட்டுது. அவன் ஆக்டிவிட்டியில பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் வெளியில இருந்து உட்காந்து பாத்தீங்கன்னாவே தெரிஞ்சிடும் அவனோட ஆக்டிவிட்டி எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒண்ணு ஒண்ணு பண்றதுனால வந்துட்டு வெளியில தெரியணும்னு பண்ண கிடையாது. வெளியில ஒண்ணு பண்றானா அவன் வந்துட்டு கரெக்டா நான் பண்றேன், நான் பண்ணணும்னு நினைச்சேன்னா அதை தான் நான் பண்ணுவேன், தெரியணுங்கிற கண்ணில நான் என்னைக்குமே பண்ணது கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ராணுவம் வந்து தரமான ஒரு செய்கை வந்துட்டு சௌந்தர்யாவுக்கு வந்து ஆன் the ஸ்பாட்லயே எந்திரிச்சு வந்து தலைவன் வந்து சொன்னாப்புல. இது வேற மாதிரி ரிப்ளை. அதே மூஞ்சில செருப்பு எடுத்து அடிச்ச மாதிரி சாணி எடுத்து அப்படியே முழுன மாதிரி வந்து மூஞ்சி ஆயிடுச்சு சௌந்தர்யாக்கு. இது இந்த தலைவர் ரிப்ளை கொடுத்தது வந்து வேற மாதிரி எனக்கு தெரிஞ்சு தலைவர் ரிப்ளை கொடுத்ததுனால வந்து நான்லாம் சூப்பரா தலைவா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுச்சு. ஒரு சாரி கேட்க வக்கு மயிறு இல்ல, இதுல வந்துட்டு இது நீ பண்ணனாலதான் நொட்ட, நீ வேணும்னே பண்ணிருப்ப, நீ வந்து வெளியில தெரியணுங்கிறக்காண்டி பண்ற அப்படிங்கறதெல்லாம் சொல்றதெல்லாம் நியாயம் இல்ல. அவன் அடிபட்டு வந்திருக்கான், இது வெளியில தெரியணுங்கிறக்காண்டி பண்றேன்னா இதெல்லாம் நியாயமா? இல்ல வெளியில தெரியணும்னா கை காலை உடச்சுக்குவாங்க, கழுத்தை உடச்சுக்குவாங்க, வாயை உடச்சுக்க வேண்டியதானே? இல்ல சௌந்தர்யா மூக்க உடச்சுக்க வேண்டியது, பெரிய மூக்கா வச்சிருக்கல மூக்க உடச்சுக்க வேண்டியதானே? அண்ட் இப்ப வந்துட்டு ஜெஃப்ரி கிட்ட தனியா போய் பேசுறாங்க. நான் தான் சொல்றேன்ல, ஃபர்ஸ்ட்ல இருந்தே நான் சொல்றேன், ஜெஃப்ரிக்கு சொம்பு தட்டுறது நம்ம சௌந்தர்யா தான். ஆனா தலைவன் வந்துட்டு நம்ம வீக்கெண்ட்ல வந்து Vijaysethupathi என்ன சொல்லிட்டாரு, அருணும் சத்யாவும் தான் உன்னை வந்துட்டு மட்டம் தட்டுறானுங்க அப்படின்னு. மட்டம் தட்டுறது சௌந்தர்யா மட்டும்தான் மட்டம் தட்டுது ஜெஃப்ரிய. அது நீங்க எபிசோடு பார்த்தாலும் சரி லைவ் பார்த்திருந்தாலும் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். நான் வந்துட்டு இதுல ஒண்ணு சொல்றாங்க பாருங்க, சௌந்தர்யாவும் ஜெஃப்ரி வந்துட்டு பெட்ரூம்ல பேசுறாங்க. என்ன பேசுறாங்கன்னா, நான் சாரி கேட்கவே எந்திரிக்கல. என்னம்மா நீ சாரி கேட்க எந்திரிக்கலாம், மூடிட்டு உட்காந்துருக்க வேண்டியதானே? இல்ல மூடிட்டு உட்காந்துருக்க வேண்டியதானே, அப்புறம் என்னத்துக்கு எந்திரிச்ச? இதை சொல்றதுக்கு இப்ப வந்து நீ இப்ப என்ன தெரியுதுன்னா, இந்த சௌந்தர்யா வந்து வெளியில தெரியணுங்கிறக்காண்டி இதை வந்து பேசுது அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது அப்படின்னு நாங்க எடுத்துக்கிட்டுமா? இல்ல சௌந்தர்யா வந்து இப்ப நீ அவன் உழுந்தது வந்து கை உடஞ்சது, கையை கீழே விழுந்தது வந்து வெளியில தெரியணுங்கிறக்காண்டி அவன் உழுந்தான்னு சொல்ற. சரி ஓகே, உன் சைட்ல இருந்து நான் ஏத்துக்கிறேன். அவன் உடஞ்சிட்டு வந்ததுக்கப்புறம் நீ இந்த ஒரு ஆன்சர் சொல்றது வந்து நீ வெளியில தெரியணுங்கிறக்காண்டி தானே நீ பேசுற. அவனாச்சும் உளுந்தான், அது ஒரு பிசிக்கலா ஒரு உடம்பு ரீதியா, இது வாயில வந்துட்டு வடையா சுட்டுக்கிட்டு இருக்குது ஓகேங்களா, வாயில வந்துட்டு வடையா சுட்டுக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி வந்து சாரி கேட்கவே நான் எந்திரிக்கல, அடிபட்டிருக்கான்னு அது அவனோட தப்பு தான், அவன் மேல உள்ள தப்பு தான் சொல்றதுக்கு தான் நான் எந்திரிச்சேன் அப்படிங்கிற அளவுக்கு வந்து சொல்லுது. ஓ எங்க போய் வைக்கிறது தெரியல எனக்கு. இன்னும் என்ன தாண்டா பேசுறது, என்ன தாண்டா சொல்றது அப்படிங்கிறது சுத்தமா புரியல. இவனுங்க இப்பயாச்சும் திருந்துவானுங்களா? அந்த சொம்பு தட்டுறானுங்களா மக்கள், சொம்பு தட்டுற மக்கள் இப்பயாச்சும் திருந்துவானுங்களா? அதோட மனசை கொஞ்சம் அதோட ஆக்டிவிட்டியை கொஞ்சமாச்சும் தெரிஞ்சுக்குவானுங்களா அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. செகண்ட் ப்ரோமோல பார்க்கும்போதே நல்லா தெரியுது, இது இவ்வளவு கீழ்த்தனமா நடக்க போகுது, இவ்வளவு ஒரு கீழ்த்தனமா இருக்குது அப்படிங்கிறது சௌந்தர்யா பத்தி நல்லாவே தெரியுது. இன்னமும் மக்கள் வந்து வீக்கெண்ட்ல வந்துட்டு சொம்பு தட்டிட்டு இருக்காங்க. அது பணத்தினால சொம்பு தட்டுறானுங்களா அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. அண்ட் இவ்வளவு கேவலமா நடந்துக்கிறதுக்கு பேசாம ஊட்ட விட்டு வெளில போயிடலாம் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. இதை பத்தி உங்க கருத்து என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. மனசாட்சி மனசாட்சின்னு வந்த புதுசுல பேசுனாங்க, இப்ப மனசாட்சி இருக்குதா என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.